ஆமா, உனக்கு எத்தனை பசங்க? எனக்கு ஹே, இதான் உன் பொண்ணா?
அம்மா.
தேவதை மாதிரி இருக்கா.
நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு.
சும்மா எப்ப பார்த்தாலும் சத்தியம்.
ஏய்,
சரி இப்ப போ.
சத்தியமா?
அட போப்பா.
டேய், என்னடா பண்ற?
என்னமோ பண்ற, போய் தொலைடா.
பயம் எனக்கு, காடு பயம் எனக்கு, நாடு பயம் எனக்கு, கூடு பயம் எனக்கு, குளம் பயம் எனக்கு, நண்டு கண்டால் பயம் எனக்கு, பூச்செண்டு கண்டாலும் பயம் எனக்கு, செண்டுக்குள்ளால இருக்கிற வண்டு கண்டாலும் பயம் எனக்கு, கடிக்கிற நாயும் பூனையும் பூனை தின்ற எலியும் பயம் எனக்கு, வெடிச்சு செதற செல்லும் செல்லுக்கா பதுங்குற பங்கரும் பயம் எனக்கு, பங்கருக்குள்ள இருக்கிற பாம்பும் பூரானும் கடிக்குமோ என்ற பயம் எனக்கு.
திடீர்னு ஒரு மூணு வருஷம் நான் காணாமல் போயிட்டேன். என்னை வந்து லிஸ்ட்ல இருந்தே தூக்கிட்டாங்க. அது வந்து எனக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னே எனக்கு தெரியல. அப்பவும் நான் கஷ்டப்பட்டு தான் வேலை செஞ்சேன்.
ஏமா எப்ப பார்த்தாலும் அப்பா சொந்தக்காரங்களை பத்தி தப்பாவே பேசுறேன்? அவங்களாம் ரொம்ப நல்ல நல்லவங்கம்மா. இல்லப்பா, போடுங்க போடுங்க,
இவளுக்கு வேற வேலையே இல்ல. இது செலவுக்கு வச்சுக்க. நூறு ரூபாடா, பார்த்து செலவு பண்ணு. இந்தா.
கத்தையா கொடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையா கொடுக்குறாரு. இதுக்கு தான் இவ்வளவு பில்டப்பா?
நீ உண்மையிலேயே ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்தா அவனையும் குடிக்க விட மாட்டேன், நீயும் குடிச்சிட்டு வந்து ஒரு ஃப்ரெண்ட் வீட்ல அசிங்கப்படுத்த மாட்டேன்.
நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்? நண்பன்னாலே நல்லவன் தான். நான் யாரு? நான் யாரு? நான் எவரு? மெக்கோனே? Who am I? நான் யாரு? நான் யாரு? நான் யாரு?
என்ன டயர் பஞ்சர் ஆகி போச்சு? என்ன செருப்பு அறுந்து போச்சு?
பாப்பம்பட்டி அணி மிகவும் பரிதாபகரமான நிலையில் உள்ளது. ஊர் மானத்தை காப்பாற்ற அந்த அணியின் கேப்டன் திரு ஏகாதசி அவர்கள் இப்போது களம் இறங்க போகிறார்.
மனுஷன் அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்காக என்ன காத்து பெஞ்சு எடுத்து போடியா, என் ஜோடா வாங்கிட்டு வாயா ஜோடா.
நேரத்துக்கு நாயை பேயின்னு திட்டுனா இப்ப காசு வந்தானே ஓடி அந்த ஒட்டிக்கிட்டா பாரு.
யோ.
சார் மழை நல்லா இருக்கியா? மழை.
ட்ரெஸ் எங்க?
அது குண்டு விழுந்த ஈராக் நிதி கொடுத்துட்டேன்.
அதுக்கு உங்க ட்ரெஸ்ல கொடுக்கணும்.
கஷ்டம்னு வந்து அந்த கைப்புள்ள கர்ணனா மாறிடுவான்.
இப்போ Dress வருமா வராதா?
போனது எப்படிப்பா வரும்?
நீங்க வர.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.